Come, Lord Jesus, come soon. In this time of your coming, support and console us who trust in your love. You live and reign with God the Father in the unity of the Holy Spirit, God forever and ever. Amen.
இன்றைய மன்னா.
வாரும் இயேசுவே வாரும், விரைவாய் எம்மிடம் வாரும். உமது வருகையினால் வாழ்விழந்தோருக்கு, வலுவிழந்தோருக்கு, அமைதியை தேடுபவர்களுக்கு, உம்மை நம்புவோருக்கு உதவியாய் வாரும், தேற்றியருள வாரும். தந்தையோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இன்றைய மன்னா.
Come, Lord Jesus, come soon. In this time of your coming, support and console us who trust in your love. You live and reign with God the Father in the unity of the Holy Spirit, God forever and ever. Amen.
இன்றைய மன்னா.
வாரும் இயேசுவே வாரும், விரைவாய் எம்மிடம் வாரும். உமது வருகையினால் வாழ்விழந்தோருக்கு, வலுவிழந்தோருக்கு, அமைதியை தேடுபவர்களுக்கு, உம்மை நம்புவோருக்கு உதவியாய் வாரும், தேற்றியருள வாரும். தந்தையோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இன்றைய மன்னா.